உழைப்பை மட்டுமே உயிராக கொண்டு உழைப்பின் மூலம் உன்னதத்தை அடையும் திறமை கொண்ட கன்னிராசி. புத்தி இருக்கிற புள்ள பொழைச்சுக்கும்பா. புதன் பகவானை அதிபதியாக கொண்டு கூடிய கன்னிராசியும் கண்டிப்பா பொழைச்சுக்கும். எத்தனை சூழ்ச்சிகள், எத்தனை பேர் இவங்களை ஏமாத்தினாலும் துரோகம் பண்ணாலும் துரத்திய விட்டாலும் சரி, குப்பையில போட்டாலும் இவங்க மாணிக்கம் போல வைரம் போல மின்னக்கூடியவங்க. இவங்க இருக்கக்கூடிய இடமே பிரகாசமா இருக்கும். தன்னை சார்ந்தவர்களுக்கு நல்லதை மட்டுமே செய்து பழக்கப்பட்ட, தனக்கு தெரியாதவங்களுக்குமே உதவி செய்ய தயங்காத பெருந்தன்மையும் மற்றவர்களுக்கு இயன்ற அளவுக்கு உதவி செய்யக்கூடிய பேருள்ளம் கொண்ட கன்னிராசி. ஒரு பெருந்தன்மைக்கும் கௌரவத்துக்கும் இந்த வருஷத்துல கட்டாயம் குறை எதுவும் ஏற்படாது. கொடுத்த வாக்க நாணயமா காப்பாத்துவீங்க. தெய்வ பக்தியிலும் தெய்வ பலத்திலும் சிறந்து விளங்க போறீங்க. இந்த வருஷம் என்னடா பிரச்சனை நமக்கு, போடா அப்படிங்கறத போல. குடும்பத்துல பிள்ளைகள் இல்லாதவருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். மத்தவங்களுக்கு பேர குழந்தைகள் கிடைக்கும். குடும்பத்துல வெளியில உங்களுடைய செல்வாக்கு உயரும். எல்லாமே சுமூகமா மாறும். வருமானம் சிறப்பாமையும். மனசுல இருந்த அழுத்தங்கள் விலகி தெளிவான சிந்தனையில இருக்க போறீங்க. வண்டி வாகனம் யோகம் இருக்கு. சமுதாயத்துல உயர்ந்தவங்களுடைய நட்பும் ஆதரவும் கிடைக்கும். அனுபவத்தின் மூலம் நிரந்தரமான முடிவு எடுக்க போறீங்க. ஆன்மீகத்திலும் சரி, தர்ம காரியங்களும் சரி அதிகமா ஈடுபட போறீங்க. உங்களுடைய திறமையால புதிய நுட்பங்களை புரிந்து கொள்ள போறீங்க. உங்களுடைய தர்க்க ஞானமும் வெளிப்பட போகுது. பிள்ளைகள் வழியில முன்னேற்றம் உண்டாக போகுது. உற்றார் உறவுக்காரங்கிட்ட மகிழ்ச்சியாக பொழுதை போக்க போறீங்க. அதே நேரம் கொஞ்சம் கவன சிதறல் இல்லாம உழைக்கணுங்க. அப்பதான் நம்முடைய இலக்கை அடைய முடியும். நேரம் காலம் சரியா இருக்கு. ஆனா கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் தனக்குன்னு வரக்கூடிய நேரத்துல மத்தவங்களுக்காக வேலை செய்ய போயிடுவீங்க. போட்டதை போட்டபடியே விட்டுட்டு மத்தவங்களுக்கு உதவி செய்ய ஓடி போயிடுவீங்க. அதுல கொஞ்சம் கவனம் தேவை. அதே போல எல்லாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது, முன்ஜாமீன் போடக்கூடாது, உங்க பேரை வச்சு கடன் வாங்கி கொடுக்க கூடாது, கொடுக்கல் வாங்க பண்ணக்கூடாது, அவங்க சொன்னாங்கன்னு முதலீடு பண்ணக்கூடாது. தொழில் ரகசியமாட்டும் குடும்ப ரகசியமாட்டும் உங்களுடைய தனிப்பட்ட ரகசியமா இருக்கட்டும், பாதுகாக்கணும். யாரையும் நம்பக்கூடாது. உத்தியோகத்திலே இருங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ எந்த துறைகள் இருந்தாலும் சரி உயர்வு உண்டு. உங்களுக்கு மேல அதிகாரிகள் இருந்தா அவங்க கிட்ட நல்ல மதிப்பை பெறுவீங்க. அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். நேரம் காலம் பார்க்காம உழைக்கிற மாதிரி இருக்கும். இந்த நேரத்துல 2025 எவ்வளவு உங்களுக்கு பொய்யாக இருந்துச்சோ, எவ்வளவு ஏமாற்றங்களை சந்திச்சீங்களோ, அதுக்கு ஒட்டு மொத்தமா 2026 உங்களுக்கு கை மேல் பலன் தரப்போகுது. குறிப்பா இந்த கன்னிராசிக்கு மறைமுக எதிரிகள் அதிகம். எவன் நல்லவன் எவன் கெட்டவன்னு தீர்மானிக்கவே முடியாது. அது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இவங்களால நல்ல வந்து பொசிஷனுக்கு போயிடுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு பின்னாடி வந்தவங்கள இவங்களுடைய உதவியால பதவி உயர்வு பார்த்திருப்பாங்க, சம்பள உயர்வு பார்த்திருப்பாங்க, விரும்பிய இடத்துக்கு இடமாற்றத்துக்கு போயிருப்பாங்க. ஆனா இவங்களால மட்டும் மேல வர முடியாத அளவுக்கு இவங்களால வாய்ப்பு பெற்றவங்க கூட இவன் மேல வரக்கூடாதுன்னு தட்டி வச்சிருப்பான். அந்த தடைகள்லாம் உடை தரக்கூடிய வருஷம், பொற்காலம்னு சொல்லலாம்.
உங்களுடைய பொருளாதார நிலையில நல்ல முன்னேற்றம் பார்ப்பீங்க. உங்களுடைய வேலையை தைரியமாகவும் பொறுமையாகவும் செயல்பட்டு நல்ல மதிப்பை பெற போறீங்க. அதே போல வியாபாரம் பண்ணாலும் சரி, நல்ல லாபம் கிடைக்கும். கடன் வாங்கினவன் உங்களுடைய பணம் வெளியில மாட்டியிருக்கும். உதவிக்குன்னு கொடுத்தான் பையன் பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துறான் இப்ப எனக்கு வந்து தலை போற ஆபத்துல நிக்கிறேன், கேட்டா இப்ப அப்பங்கிறான், ஆனா நல்ல வசதி வாய்ப்போட இருக்கேன், ஆனா கொடுக்க மாட்டேங்கிறான்ப்பா. இப்படி எல்லாம் வருந்திட்டு இருந்தா கூட கன்னி ராசிக்காரங்க இந்த வருஷத்துல கண்டிப்பா உங்களுடைய பணம் வெளியில மாட்டியிருந்தாலும் சரி, ஏதாவது முதலீடு பண்ணியிருந்தாலும் சரி, நஷ்டமாகவே ஆயிருந்தாலும் சரி, தொழில் சிறக்கும், வருமானம் பெருகும். அதே போல வாடிக்கையாளருடைய தேவைக்கு தகுந்தாற் போல புதிய முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. வெளியில உள்ள கடன் தொகைகள் வசூலாகும். ஆனா கொள்முதல் விஷயத்துல, முதலீடுகள் விஷயத்துல கவனமா இருக்கணும். யாரு சொல்றதையும் கேட்கணும். உங்களுடைய அனுபவ அறிவை பயன்படுத்தி முடிஞ்சா பாருங்க, இருக்கக்கூடிய முதலீடுவே அப்படியே ரொட்டேஷன் பண்ணுங்க. அதுலயே வந்து நல்ல லாபத்தை பார்க்க முடியும். புரியுதுங்களா? எதை செய்யறதாலும் சரி 1க்கு 2 முறை விசாரிங்க. தரமான பொருட்களை பெறுவதில் அக்கறை காட்டுங்க. யாரையும் நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்கூடாது. யாரையும் நம்பி எந்த ஒரு பொறுப்புலையுமே நீங்க ஏத்துக்கூடாது, இறங்கக்கூடாது. பெரும்பாலும் கன்னி ராசி வந்து இந்த கூட்டத்தோட இருந்து பழக்கம். நீங்க இருக்கீங்க அப்படின்னாவே ஒரு பெரும் கூட்டம் இருக்கும். ஆனா எல்லாருமே உங்களோட தேவைக்காக நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க, அவங்க எல்லாருக்கும் நம்மளை பிடிச்சிருக்குப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அதுக்கெல்லாம் கிடையாது. உங்களை பிடிச்சவன் என்ன பண்ண போறான், அவனோட தேவை, அவன் மண்டையை போட்டு கசக்கணும், தேடணும், அலையணும், அது எல்லா வேலையும் நீ பாத்துறல, ஈஸியா கிடைச்சிருது. அதனால உங்களை சுத்தி சுத்தி வராங்க. கன்னி ராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி, உங்களை பயன்படுத்தினவங்க தான் அதிகம். ஏன்னா உங்களுக்கு ஒரு தேவைன்னு யார்கிட்ட கேட்டு பாருங்க, ஒருத்தன் இருக்க மாட்டான். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல சத்தியமா எழுதி கூட கொடுக்குறேன் நான், கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா வராது. இப்ப நீங்க கடங்காரங்களா இருப்பீங்க, கடங்காரியா இருப்பீங்க, குடும்பத்துக்கு உதவி செஞ்சு மாட்டி இருப்பீங்க. தேவையில்லாத விஷயத்த செஞ்சுட்டோமே இப்ப வருத்தப்பட்ட ஒரு பிரயோஜனம் கிடையாது. இனி வரக்கூடிய காலங்களையாவது பண விஷயத்துல கவனமா இருங்க. யாரையும் நம்பி எந்த ஒரு வேலையும் செய்யாதீங்க. உங்களுக்கான பாதையை திட்டமிட்டு செயல்படுத்திட்டா போதும், வெற்றி மீது வெற்றிகள் வந்து சேரும். அதே போல கூட்டாளிகள் விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும். கன்னி ராசியை பத்தி தனியா இருந்துட்டாங்க நீங்க ராஜா, கூட்டு சேர்ந்துட்டா போச்சு. புரியுதுங்களா? அது மட்டும் இல்லைங்க, நம்ம கஷ்டப்பட்டு முன்னேறி இந்த நிலைமையில நிப்போம். ஈஸியா பின்னாடி வரவனுக்கு உங்களுடைய தொழிலை கூட கொடுத்துட்டு வந்துருவீங்க, உத்தியோகத்தை கொடுத்துட்டு வந்துருவீங்க. எப்படிங்க உங்களுக்கு அந்த மனசு வருது? தெய்வமா நீங்க? தெய்வமே வந்து பாத்தீங்கன்னாக்க உண்மையான பக்தனுக்கு தானே கொடுப்பாங்க. ஆனா உங்களை தேடி வரவங்க அந்த மாதிரி உண்மையானவங்களா இல்ல இல்ல, கொஞ்சம் யோசிக்கலாமே. ஒரு வாட்டி தான் நோ சொல்லி பாருங்களேன். இல்லப்பா எனக்கு வேலை இருக்கு, இல்லப்பா என்னால வர முடியாது, இல்லப்பா என்கிட்ட அவ்வளவு காசு இல்ல, சொல்லிதான் பாருங்களேன் பிளீஸ். அடடா, உங்களுக்கு பலன் சொல்லன்ற பேர்ல உங்களுக்கு நான் வாழ்த்துக்கள் கூட சொல்லியே. 2026 யாரு வாழ்த்துனாலும் சரி, யாரு வயிறு இருந்தாலும் சரி, நீங்க சிறப்பா இருக்க போறீங்க. அற்புதமான ஒரு வாழ்க்கை மாற்றம். சொல்லி அடிக்க போறீங்க. எதிரிகள்லாம் கொட்டை அடங்கி நிக்க போறாங்க. உன்னை உதாசீனப்படுத்தினவங்க, உன்னை அசிங்கப்படுத்தினவங்க, அவமானப்படுத்தினவங்க முன்னாடி அவன் கை கட்டி நிக்கூடிய அளவுக்கு சிறப்பா இருக்க போற. எப்பட்றா இவன் இந்த வேலையில இருக்கக்கூடாதுன்னு நம்ம பார்த்தோமே, திடீர்னு பார்த்தா நமக்கு அதிகாரியா இருக்கானே, வயிறு எரியும். நடந்து போயிட்டு இருந்தா இப்ப கார்ல போறானே, வயிறு எரியும். வீடு கூட இல்லாததான்ப்பா இப்ப வீடு கட்டிட்டான், வயிறு எரியும். இப்படி எதிர்பாராத அதிர்ஷ்டம் வேலை செய்யும்.
இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா சூரியன், குரு, அதுக்கப்புறம் சந்திரன். சூரியன் அப்படின்னாவே அந்த மாதங்கள் அப்படிங்கிறது அவரால் தான் வருது இல்லையா? சூரிய பகவானுடைய ஆதிக்கம் குரு பகவானுடைய நாள்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமையில இந்த வருஷம் பிறக்குது. அதே போல சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்துல தான் இந்த வருஷம் பிறக்குது. சந்திரன் அப்படியே மனமாற்றம், இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், அதே போல வெளிநாடு, வெளியூர். குரு அப்படின்னு வந்துட்டாக்க பெரும் பணம், திடீர் அதிர்ஷ்ட பணம், குழந்தை, கல்யாணம், சுகபோக வாழ்க்கை, யோகங்களை தரக்கூடியவர். சூரியனாக்க அப்பா, அதிகாரம், அரசியல், பேரு, புகழ் எல்லாமே, கௌரவம் எல்லாமே மேம்பட போகுது. இது மூணு ஒட்டுமொத்தமா கன்னிராசிக்கு சிறப்பா இருக்க போகுது. எல்லாமே நினைச்சதெல்லாம் சாதிப்பீங்க. சொத்து சுகம் கூடும். வரன் பார்த்துட்டு இருந்த திருமணமே நடக்கல, பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்றாங்க, திடீர்னு பார்த்தா யாரோ ஒருத்தன் ஏதோ சொல்லி வச்சார். சொந்த பந்தங்களே வந்துட்டு நமக்கு எதிரியா நிக்கிறான். ஏதாவது ஒண்ணு ஃப்ரெண்டு மூலியமா வந்துச்சு ஒரு வரன், கடைசியில பார்த்தா அவனே வந்துட்டு அவன் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான். நான் பார்த்துட்டு வந்தேன், கொடுக்குறேன்னு சொன்னாங்க, திடீர்னு பார்த்தா அப்படி வெளியில சொல்ல முடியாத வருத்தம். ஆனா கண்ணீரசை பத்தி சிரிச்சுக்கிட்டே இருக்கும், வெளியில காட்டிக்க மாட்டாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அவ்வளவு வலிகள் இருக்கும். ஆனா இனி அந்த வலிகளை நீங்க மறைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுடைய முகத்துல ஒரு சிரிப்பு வருது அப்படின்னாக்கா அது பொன் சிரிப்பு உள்ளுக்குள்ள இருந்து வரும். மனம் மகிழ்ந்து நீங்க சிரிக்க போறீங்க. மனம் அமைதியாக போகுது, மன நிம்மதியாக போகுது. உங்க வாழ்க்கையை வந்து சந்தோஷத்துல திளைக்க போகுது. ஒட்டுமொத்தமா இப்போ பிரம்மன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தலையில என்ன கிரிக்கிறதாலும் சரி, வந்து ஒரு பெரிய இரேசரை வச்சு அழிச்சிட்டு சுத்தமா சந்தோஷமா நீ வந்துட்டு இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போற அப்படின்னு எழுதுனா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு வாழ்க்கை. பணம் வற்றிய பணப்பை நிரம்ப போகுது. வீட்டுக்கு தேவையானதை வாங்கி குவிக்க போறீங்க. மனசுல இருந்து வந்த பயம் நீங்குது. பேச்சுல கம்பீரம் பிறக்க போகுது. வெளிமாநிலம் வெளிநாடுல இருந்து புதிய வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. இது என்ன பிரமாதம்! தும்பை பூ சிரிப்பும் தூய்மையான மனசும் கொண்ட நீங்க உண்மையை உரக்க சொல்லக்கூடியவங்க. உங்க ராசிக்கு 9ஆம் வீட்டுல சந்திரன் இருக்கிறப்ப 2026 பிறக்குது. எதிர்ப்புகளை தாண்டி வெளில போறீங்க. 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்துட்டு புதையலுங்க, திடீர் அதிர்ஷ்டம். கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு எவன் இழுத்து விட்டுருந்தாலும் சரி, உனக்குதான் வெற்றி. புரியுதுங்களா? கம்பீரம், அழகு. உங்களை பார்த்தா ஒருத்தங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தைரியம் பிறந்துரும். சொந்த பந்தெல்லாம் வழியே வந்து பேசுவான், கண்டும் காணாம போயிருப்பான் இத்தனை வருஷமா. தேவைக்கு வந்து நிற்பான். அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு உயர்ந்து நிக்க போறீங்க. அடுத்து ஆரோக்கியம். எப்ப பார்த்தாலும் ஒரு மாதிரி சோர்ந்து போய் மருந்து மாத்திரை சாப்பிட்ற மாதிரி இருந்தா கூட ஆரோக்கியம் மேம்படுது. பெரிய நோய் இருக்கிறது கூட பிரம்மன்னு சொல்லி சரியாயிடும். டாக்டர் சொல்லியிருப்பாங்க, இது பெருசா இருக்குப்பா, செக் பண்ணணும், ரிப்போர்ட் வரட்டு பாத்துக்கலாம். நம்ம பயந்துகிட்டே இருப்போம். ஆனா இப்போ அது ஒண்ணும் இல்லப்பா, சும்மா சின்னதுதான், சரி போயிடும், நீ நல்லா சாப்பிட்டுட்டு நிம்மதியா தூங்கு, நேர நேரத்துக்கு தூங்கு, இப்படி சொல்லி அனுப்புவாங்க.
நிம்மதியான தூக்கம் வரும். இருந்தாலும் தினந்தோறும் உடற்பயிற்சி பண்றது, உணவுகளை கட்டுப்பாடு கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். அடிக்கடி இன்ப சுற்றுலா போயிட்டு வருவீங்க. அதே நேரம் யாரையுமே எடுத்தடிச்சு பேசாதீங்க. கோவப்படுத்துவான், நான் இல்லைன்னா மறுக்க மாட்டேன். நீ சும்மாலாம் ஒருத்தவங்களை வந்து பேச மாட்டீங்க, சரிங்களா? இதோட ஜூன் 1ஆம் தேதி குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு வருவதனால பணவரவுக்கு தடையே இருக்காது. பொன் பொருள் சேரும். வருஷ கணக்குல அடகுல இருந்த நகையில மீட்டெடுக்க போறீங்க. விஐபிகளை உங்களுக்கு நட்பா மாறுவாங்க. உங்க கூட இருக்கிறவன் யோசிப்பான், என்னது இவ்வளவு பெரிய ஆள்கிட்ட நட்பு வச்சிருக்கான், இவ்வளவு பெரிய ஆள் வீட்டுக்கு நீ போக போற, இவ்வளவு பெரிய ஆளா உனக்கு வந்து இன்வைட் பண்ணாங்க, பொய் சொல்லாத அப்படின்னு மத்தவங்க வயிறு எரிஞ்சு போவான். உங்களுடைய வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னாக்கா 2026 முழுக்கவே கன்னி ராசிக்காக பெண்களா இருங்க, ஆண்களா வயதுக்கு ஏற்றார் போல வயித்தெரிச்சல் பிடிச்ச கூட்டம் ஒண்ணு இருக்கு இல்லையா, நீங்க கெட்டு போகணும்னு நினைச்சிருக்கு இல்லையா, அவங்களால உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்க வந்து வயிறு எரிய வயிறு எரிய நீங்க வந்து வளர்ந்துகிட்டே இருக்க போறீங்க. இந்த வருட இறுதியில டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. பாம்பு கிரகம், பயப்படாதீங்க, அவங்களே உங்களுக்கு சாதகம் தான். பேச்சுகளாலே சாதிக்க வைப்பாங்க. அப்படி சாதுரியமான பேச்சுக்கள் மூலம் எதையும் சாதிப்பீங்க. உங்களை சுத்தி இருக்கிறவன் நல்லவனா கெட்டவனா எல்லாத்தையுமே உணர்த்திடுவாங்க. இப்படி கல்வி தகுதியை உயர்த்திக் கொள்ள வாய்ப்பு இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனை விலகுது. 5/2/2026 1/3/2026 வரைக்கும் 6ஆம் வீட்டுல சுக்கிரன் மறைவதால கொஞ்சம் வண்டி வாகன பழுது வரும். கனவு தொல்லை, தூக்கம் இல்லை, இது மட்டும்தான். அதே இடத்துல சொந்த ஊர்ல செல்வாக்கு உயரும். அதே போல மறைமுக எதிர்ப்பும் வரும். நான் சொல்லிட்டேன்ல, நீ உயர உயர மத்தவங்களுக்கு வயித்தெரிச்சல் வந்துட்டு தான் இருக்கும். ஆனா நல்ல வளர்ச்சி இருக்கு. இதோட 11/5/2026 முதல் 20/6/2026 வரை 8ஆம் வீட்டுல செவ்வாய் மறையிறதுனால சின்ன சின்ன விபத்து, பொருள் இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வீடு மனை வாங்குவீங்க, சொத்து சேர்க்கை வாய்ப்பு இருக்கு, நகை நட்டு வாங்குவீங்க, சுகபோக வாழ்க்கை, வசதி வாய்ப்புகள்லாம் பெருக போகுது. கார் வாங்க போறீங்க, பங்களா வாங்க போறீங்க, ஒரு கார் இருந்தா 2 கார், அப்படி பெருகிட்டே இருக்கும். தொழில் பெருகும், ஒரு தொழில் பண்ணா 2 தொழில், இப்படி. ஆனா எதை வாங்குறதாலும் சரி விற்கிறதாலும் சரி அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டா பாத்துக்கணும். தாய் பத்திரத்தை சரி பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சும் பார்த்துட்டான், ஃப்ரெண்டு பார்த்துருக்கான், அவங்க தெரிஞ்சது அவங்க ஏமாத்த மாட்டாங்க, அவங்க சொன்னா அவங்க கரெக்டா இருக்கும் அப்படின்ற பேச்சுக்கெல்லாம் கன்னிராசி இடமே கொடுக்கக்கூடாது. ஆல்ரெடி இதனால மட்டும்தான் எவ்வளவோ சூழ்ச்சிகளுக்கு உள்ளாகிட்டீங்க. அதே போல கண்டக சனி நடைபெற்றுட்டு இருக்கு. இப்ப நான் சொன்ன விஷயம்லாம் கண்டக சனியில தான் நடக்க போகுது, பயப்பட வேண்டாம், சரிங்களா? அதாவது சனி பகவானே உங்களுக்கு சாதகமா தான் நிக்கிறார். இந்த கண்டக சனிக்கான சின்ன சின்ன பாதிப்பு என்னன்னாக்க, வீண் சந்தேகம் கணவன் மனைவிக்கிடையே. மூன்றாவது அப்படியே தலையிடெல்லாம் பார்த்துக்கணும் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். கணவன் மனைவி உறவு மட்டும் நான் சொல்ல கிடையாது, பொதுவாவே உறவுக்காரங்களா கூட இருந்துட்டு போறாங்க. சொந்தம் பந்தம் மாமன் மச்சான் யாரும் வேணாம், நம்ம குடும்ப விஷயத்த நம்ம தான் இது பண்ணணும். ஒரு நல்லது கெட்டது செய்வோம், அவங்க கிட்ட கேட்கலாம் இவங்க கிட்ட கேட்கலாம், அதெல்லாம் இடம் வேணாம். குடும்பத்தோட உட்கார்ந்து பேசுங்க, ஒத்துழைப்பா இருங்க, ஒற்றுமையை வந்து காப்பாத்த பாருங்க.
அதுல கூட்டு தொழில பங்குதாரர்கிட்ட மோதல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, கருத்து வேறுபாடு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அங்க விட்டு கொடுத்து போகணும். இது நான் முன்னாடியே சொன்னேன். கன்னியை பொறுத்த வரைக்கும் தனியா இருக்கிற வரைக்கும் நீங்க ராஜா, கூட்டு சேர்ந்தீங்க சோலி முடிஞ்சு. அதே போல கன்னி ராசி இல்லத்தரசிகளுக்கு மன நிம்மதி உண்டு. கணவர் வந்து ரொம்ப அன்பா நடந்துப்பாரு, அன்பா பேசுவார். இல்லைங்க எனக்கு தெரிஞ்சுதான் பேசுவாரு, சரியாவே பேச மாட்டாரு, என்ன சொல்ல வர கூட கேட்க மாட்டாரு, எவ்வளவு நான் அழுதாலையும் புரண்டாலையும் ஏமான்னு கூட ஒரு வார்த்தை கேட்க மாட்டாரு. இனி கேட்பார். ஆனா என்ன கொஞ்சம் அப்பப்ப கோவம் வரும், அது கொஞ்சம் பாத்துக்கோங்க. நீங்க விட்டு கொடுத்து போகணும், கணவருடைய சொல்படி நடந்துக்கணும், சரிங்களா? அதெல்லாம் கண்டுக்கவும் கூடாது. அவருடைய வருமானம் உயரும் உங்களால. கன்னி பெண்களுக்கு திருமணம் ஆகல, உங்களுடைய ராசிக்கு தகுந்தாறு போல நல்ல வரன் அமையும். அதே போல நல்ல வேலை கிடைக்கும், நல்ல நிறுவனத்துல. தடைப்பட்ட உயர்கல்வி இப்ப தொடர போறீங்க. கன்னினாவே புதன், புதனாவே கல்வி இல்லையா? அதே போல படிக்கூடிய மாணவர்கள், பள்ளி படிப்பா இருக்கட்டும், கல்லூரி படிப்பா இருக்கட்டும், இல்ல வந்து டாக்டரேட் படிக்கிறதா இருக்கட்டும், ஆராய்ச்சி பண்ணுங்க, என்ன வேணா பண்ணுங்க. படிக்கிறீங்களா? போட்டித் தேர்வு தயாராக கூட சரி, நல்ல வாய்ப்பு இருக்கு. இந்த 2026 அரசு அதிகாரி தான் நீங்க. தேர்வுல நல்ல மதிப்பெண் கிடைக்கும். பெற்றோருடைய ஆதரவு, டீச்சர்ஸுடைய ஆதரவு, நல்ல வழிகாட்டுதல், நல்ல குரு கிடைப்பாங்க. அதே போல வியாபாரம் பண்றீங்க அப்படின்னா நல்ல லாபம் இருக்கு. 2026 தொடங்கி 2026 முடியறதுக்குள்ள பெரிய வியாபாரியா இருக்கும், பெரிய தொழிலதிபரா மாறிடுவீங்க. இது ஆண்களா இருங்க, பெண்களா இருங்க, இல்ல வந்து உத்தியோகம் பார்த்துட்டே தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பெரிய பெரிய முதலீடுகள் செய்ய போறீங்க. போட்டியாளர்களுக்கெல்லாம் ஈடு கொடுக்கக்கூடிய வகையில உங்களுடைய அணுகுமுறையை மாத்திப்பீங்க. தொலைக்காட்சி, வானொலி இந்த போல விளம்பர யுக்திகளை பயன்படுத்த போறீங்க. தொழிலை விரிவுபடுத்த போறீங்க. கொடுக்கல் வாங்கல நிம்மதி ஏற்படும். பழைய வாடிக்கையாளர்கள் திரும்பி உங்களை தேடிட்டு வருவாங்க. அதே போல உங்களுக்கு தகுந்தாற் போல வேலையாட்கள் அமைவாங்க. அதே போல அடிக்கடி லீவ் எடுத்துட்டு இருந்த வேலையாட்களை மாத்திருவீங்க. இனி வந்து அவங்கள கூட எடுக்க மாட்டாங்க. உங்களுடைய வளர்ச்சிக்காக, தொழில் வளர்ச்சிக்காக பாடுபடுவாங்க. தள்ளி போன பெரிய பெரிய நிறுவனங்களுடைய ஒப்பந்தங்கள் இப்ப கையெழுத்தாகும். ஹோட்டல், இரும்பு, பெகுலேஷன் இது போன்ற வகை தொழில்களால ஆதாயம் உண்டு. பங்குதாரர்கள் உங்ககிட்ட பணிஞ்சு பேசுவாங்க. உத்தியோகத்துல இருக்கிறீங்களா, தனியார் துறை, அரசாங்கத்துறை, ஆண்களோ பெண்களோ, ஒருத்தருக்குள்ள வேலை பார்த்த கூலி வேலை கூட இருக்கட்டும், உத்தியோகத்துல வேலை சுமை குறையும். நிலையற்ற சூழல் இருக்கே, எப்ப நம்ம வந்து வேலையை விட்டு தூக்குவாங்கன்னு தெரியலையே, இதெல்லாம் அப்படி கிடையாது. அதிக சம்பளத்தோட புதிய வேலை கிடைக்கும். உங்களை குறை சொல்லிட்டே இருந்த அதிகாரி வேற இடத்துக்கு மாறிட்டு போயிடுவாங்க. ஒண்ணு அங்கேயே இருந்தாக்க உங்களுக்கு ஆதரவா நடந்துப்பாரு. புரியுதுங்களா? எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். அதுவும் தேடி வரும். உயர்வுகள் எல்லாமே உங்களை தேடி வரும். வருமானம் உயரும். கண் துறை இருக்கவங்களுக்கு வெளிமாநில வெளிநாடுகள்ல இருந்து புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கைத்தொழில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். புரியுதுங்களா? மொத்தத்துல இந்த வருஷம் கன்னி ராசிக்கு எல்லா விதமான பிரச்சனைகளையுமே சரி கட்டி பெரும் வெற்றியை தரக்கூடிய வருஷமா தான் அமைஞ்சிருக்கு. பொற்காலம் உங்களுக்கு. புதுமையான வருஷங்க. இதுக்கு புதுசா பிறந்து வந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே நல்லதா நடக்கும். பிரச்சனை எல்லாமே தீரும். உங்க கனவுகள் எல்லாமே நிறைவேறும். சூரியனுடைய ஆதிக்கத்துல இந்த வருஷம் பிறக்குது.
இப்படி சூரியன் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் இந்த வருஷம் பிறக்குது. பாரபட்சம் இல்லாம ஒளியை தரக்கூடியவர் யாரு? சூரிய பகவான். சோ எல்லாருக்குமே நல்ல வருஷமா இருக்கும். இதுல கன்னி ராசி கஷ்டம் தீரும். சொந்த தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே இப்ப அதிகமாகும். அது கன்னி ராசி பொறுத்தவரைக்கும் ராசிநாதன் ஆகிய புதன் வந்து 4வது வீட்டுல 3 கிரகங்களோட இருக்கிறது. மறைந்து கிடந்த உங்களுடைய திறமைகள் எல்லாமே வெளிவர ஆரம்பிக்கும். உங்ககிட்ட இவ்வளவு திறமை இருக்கான்னு சொல்லிட்டு மத்தவங்க சொல்லக்கூடிய வகையில உங்க வாழ்க்கை மாறப்போகுது. 2026ங்கிறது முழுவதும் பணவரவு அற்புதமா இருக்கக்கூடிய வருஷம். உங்களுக்கு ரெட்ட வருமானம் கிடைக்கும். வேலையில இருந்துகிட்டே கூடுதல் வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள், வேலைகளை செய்ய போறீங்க. குரு பகவான் 10ஆம் வீட்டுல இருக்காரு. குரு வந்து 10க்கு வந்தா பதவி பறி போகும், அதெல்லாம் கிடையாது. ஜூன் 1 முதல் அக்டோபர் 14ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் லாபஸ்தானத்துல வந்து அமர்வதனால இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமா இருக்கும். திடீர் பண வரவு, செல்வாக்கு, உடன்பிறப்பு வகையில நன்மைகள் உண்டு. திருமண யோகம் இருக்கு. குடும்பத்துல பிள்ளைகள் கூட திருமணம் கைக்கூடி வரும். நல்ல வேலை கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய யோகம் இருக்கு. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகும். கடவுளே துணைன்னு போயிடுவீங்க. நிறைய கோயில் குளம் சுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த வருஷத்துல கன்னி ராசி கைவிட வேண்டிய ஒரு விஷயம், எக்காரணத்தை கூட இதை நீங்க பண்ணவே கூடாதுன்னு பார்த்தா சந்தேகப்படக்கூடாது. குடும்பத்திலயா இருக்கட்டும், கணவன் மனைவி உறவா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், யாரையுமே சந்தேகப்படாதீங்க. பிடிக்கலையா ஒதுங்கி இருக்கு. ஆனா அவங்க கிட்ட எதுவும் வந்துட்டு தெரியப்படுத்துற மாதிரி இருக்கக்கூடாது. ஓகேங்களா? வியாபாரத்திலுமே கூடுதல்லாம் பண்ணவே கூடாது. தனிச்சு தொழில் பண்றியா லாபத்தை அள்ளி எடுத்துடலாம். கொட்டி கொட்டி கொடுப்பாரு. வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கு. வியாபாரம் வந்து கடந்த வருஷத்தை காட்டிலும் பல மடங்கு லாபத்தை எடுக்குவீங்க. உத்தியோகத்தில் தள்ளி போன பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே இந்த ஏப்ரல் மாதம் வரத்துக்குள்ளே கிடைச்சிரும். உங்களுக்கு திருமணம், பிள்ளைகளுடைய திருமணம் எல்லாமே சிறப்பா வரும். சொத்து வாங்கக்கூடிய யோகம். ஸோ இது எல்லாத்துக்கும் மேல கன்னிக்கு இந்த வருஷங்கிறது நான் மறுபடியும் சொல்றேன், தொட்டதெல்லாம் பொண்ணா மாறும். ஒரு கைப்பிடி மண்ணை அள்ளி நீ கையில பிடிச்சாலும் சரி, அந்த மண்ணை வச்சு உங்களுக்கு வளர்ச்சி இருக்கும். ஸோ இதெல்லாம் தரக்கூடிய அமைப்புல இந்த வருஷத்துல தொடர்ந்து உங்களுக்கு வளர்ச்சியே இருக்கணும் அப்படின்னாக்க முதல்ல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பரிகாரம்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்ரீ விநாயக பெருமானை வழிபாடு செய்யறது உங்களுக்கு யோகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே போல மனுஷ மக்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா திருநங்கைகளுக்கு உதவி செய்யுங்க. தேங்காயை வந்து தானம் கொடுக்கறது நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கும். அதே போல நீங்க புதனுடைய அம்சம் இல்லையா? சோ புதன் அப்படின்னாக்கா பெருமாள். தினந்தோறும் கோவிந்தா நாமத்தை கேட்கறது சிறப்பு. ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. முடிஞ்ச குடும்பத்தோட குருவாயூர் கிருஷ்ணர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நாராயணத்துல 100வது பாடலை கேட்கறது ரொம்ப நல்லது. ஆழ்வார்கள் பாசுரம் கேட்கறது நல்லது. ஆண்டாள் வழிபாடு செய்யறது நல்லது. துளசி கொடுக்கறது பெருமாளுக்கு நல்லது. பெருமாள் கோயில்கள்ல அன்னதானத்துக்கு மிளகு, சீரகம், உப்பு இதெல்லாம் வாங்கி கொடுங்க. ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். கூடுதல் இந்த புதன்கிழமையில பெருமாள் கோயிலுக்கு போறீங்க இல்லையா, அங்க வந்து தேங்காயில நெய் விளக்கு ஏற்றணும். முடிஞ்ச வரைக்கும் தினசரி வந்து ஸ்ரீ விஷ்ணு சகஸ்கர நாமத்தை பாராயணம் பண்ணணும். துளசி வந்து பெருமாளுக்கு சாற்றி பெருமாளுடைய பெயர்ல அர்ச்சனை பண்ணணும். இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா தடைகள் எல்லாமே விலகி நன்மைகளை கிடைக்க பெறுவீங்க. சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும்.
அதே போல உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய, அனுகூலம் தரக்கூடிய திசைகள் பார்த்தீங்கன்னா மேற்கு, தெற்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஓரைகள் ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்னா புதன் ஓரை, குரு ஓரையை பயன்படுத்துங்க, நன்மைகள் அதிகம். பெருமாள் எப்படி உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட தெய்வமோ அதே போல ஐயப்பன் ஆலயத்துக்கு போயிட்டு வர்றது உங்களுடைய பாவங்களை போக்கும். நீங்க வந்து கேரளா தான் போகணும் இல்ல, இங்கேயே இருக்கு இல்லையா, நம்ம ஊர்ல ஐயப்பன் கோயில் இருக்கு இல்லையா, அங்க போய் வழிபாடு பண்ணுங்க. சிக்கலான பிரச்சனைகள் எல்லாமே தீரும். கடன் பிரச்சனை கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். அதே போல நீங்க அனுதினமும் இப்படி ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தை சொல்றீங்களா, அதே போல நீங்க தினமும் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ சாஸ்தாய நமக. இந்த மந்திரத்தை தினமும் 5 முறை சொல்லுங்க. வீட்டுல வந்து பித்தளைல 5 முகம் கொண்ட விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி ஏத்துறது, இல்ல நல்லெண்ணெய் இல்லை அப்படின்னாக்கா நெய் தீபம் ஏத்துறது சிறப்பு. ஆனா நல்லெண்ணெய் மற்றும் நெய் மட்டும் தான் வீட்டுல பயன்படுத்தணும். அதே போல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 5, 6, 9 இதை பார்த்துக்கோங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஓரைகள் என்ன சொன்ன முன்னாடி புதன் ஓரை, குரு ஓரை சொன்னேன் இல்லையா, அதே போல சந்திர ஓரையும் செவ்வாய் ஓரையும் கூட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். சுக்கிர ஓரையும் நீங்க பயன்படுத்தலாம். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி 100க்கு 100% 2026 கன்னிராசி கொஞ்சம் விழிப்புணர்வோட இருந்துட்டா மட்டும் போதும். கடவுளை நம்பி, உங்களை நம்பி, தன்னம்பிக்கை தைரியத்தோட ஒவ்வொரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படுத்திட்டா இது போல ஒரு யோகமான வருஷத்தை உங்களுடைய லைஃப்ல பார்க்க முடியும். அந்த அளவுக்கு அற்புதமான வளர்ச்சியை பாத்திர முடியும். திரும்பவும் சொல்றேன், இந்த 2026 கன்னி ராசி கவலைகள் எல்லாமே கரைந்து போகக்கூடிய வருஷம். பொன்னும் பொருளும் பெருகக்கூடிய வருஷம். சிறப்பா இருக்க போறீங்க. நல்லதே நடக்க போகுது, நல்லது மட்டுமே நடக்க போகுது. என்னுடைய அன்பு சொந்த கன்னி ராசிகள் எல்லாருக்குமே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். குடும்பத்துல ஒற்றுமை, நீண்ட புகழ், நீடித்த ஆயுள், செல்வ செழிப்பு எல்லாமே மேம்படட்டும். தெய்வ பலம் கூடட்டும். நீங்க எதை செஞ்சாலும் சரி அது சிறப்பா வரணும். இந்த வருஷம் உங்களுக்கு துன்பங்கள் எல்லாமே விலகி இன்பம் பெருகக்கூடிய ஆண்டா அமைய போகுது. வாழ்க வளமோடு. நன்றிங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதோட நீங்களுமே எல்லாருக்குமே ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. உங்களுக்கு ஐயப்பன் சுவாமியை பிடிக்கும், பெருமாளை பிடிக்கும், விநாயகர் பெருமானை பிடிக்கும்னு நினைச்சா அந்த 3 தெய்வங்களுடைய நாமத்தை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. நாங்களும் உங்களுக்கு எந்த தெய்வங்கள் இஷ்ட தெய்வங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். ஓம் நமோ நாராயண.